பாவம் பாரா பரிசுத்தர் நான், பாசம் பொங்க அழைக்கிறேன் நான். உன் பாவம் யாவும் சுமப்பேன் என்றேன், பாதம் தன்னில் இளைப்பாறவா. உன்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எத்தனை அன்புள்ளவராக இருக்கிறார் என்று பாருங்கள். நம் துக்கங்கள் வேதனைகளையெல்லாம் சுமந்து தீர்த்துவிட்டு பிதாவிடம் போகும் சமயம். துக்கம் வேதனை இவைகளை நமக்கு பதிலாக அவர் சுமந்தார். அமைதியில்லாத நிலையிலும் கூட மனிதன் தேவனை தேடி வருகிறதில்லை. நீங்கள் அதிகமான பாரத்தினாலும் கவலைகளினாலும் அமைதி இழந்து தவிக்கிறீர்களா? ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் உங்கள் கவலைகள் பாரங்கள் எல்லாவற்றையும் வைத்துவிட முடியும். பாவ பாரங்கள் அதிகமாய் செய்திருக்கிறோம் என்ற பயத்தோடு இருப்பீர்களானாலும் கூட ஆண்டவர் இயேசு உங்களை அன்பின் கரங்களினால் அணைத்து கொள்ளுவார். சகல துக்கங்களினின்றும் வேதனை நின்றும் அமைதியை அருளுவார். அதற்காகவே அவர் பரலோகம் விட்டு நம்மை போல மாம்சமும் இரத்தமும் உடையவராக இந்த உலகிலே மனிதனாக வந்தார். ஆனால் வித்தியாசம் என்னவெனில், அவர் பாவம் அறியாதவர். அவரிடத்திலே பாவ சுபாவம் இல்லை. அவர் பாவம் செய்யவில்லை. அவர் வாயிலிருந்து வஞ்சனை காணப்படவில்லை. ஆனாலும் நம் பாவங்களுக்காக, மீறுதல்களுக்காக, அக்கிரமங்களுக்காக அவர் தம்மைத்தாமே கல்வாரி சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தார். ஏன்? நாம் பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை அடைவதற்காகவே. நீங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பும் ரட்சிப்பும் பெற்று ஆண்டவரிடம் உங்கள் அன்பை வெளிப்படுத்த விரும்புகிறீர்களா? தேவன் தாமே உங்களுக்கு கிருபை அருளுவாராக. ஆமேன். நன்றி.